மருந்து அவன் மருந்தவன் வானவர் தானவர்க்கும் மருந்தவன் வானவர் தானவர்க்கும் மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமானான். மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமானான். பெருந்தகை பிறவினோடு இரவுமானான். அருந்தவ முனிவரோடு அருந்தவ முனிவரோடு ஆல நீழல் கீழ் அருந்தவ முனிவரோடு ஆல நீழல் கீழ் அருந்தவ முனிவரோடு ஆல நிழல் கீழ் அருந்தவ முனிவரோடு ஆல நீழல் கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. இருந்தவன் வளநகர் இருமருதே. இருந்தவன் வளநகர் இடைமருதே. பொழிலவன் புயலவன் புயல் இயைக்கும் தொழிலவன் துயரவன் துயரகற்றும் கழல் அவன் துயரகற்றும் கழலவன் கரிவுரி போர்த்து உகந்த கரிவுரி போர்த்து உகந்த எழிலவன் வளநகரு இடைமருதே இடைமருதே இடைமருதே.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சத்குருநாதருடைய பரம கிருபையால இந்த 3 நாளும் சிவநாம மகிமை அப்படிங்கிற தலைப்பில் பரமேஸ்வரனுடைய நாம மகிமையை எடுத்து சொல்றதோட அவர் இருந்து அனுகிரகம் பண்ற தலங்களுடைய சிறப்பையும் நம்ம ரமேஷ்குமார்ஜி சொன்னது போல மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றிலையும் சிறந்த தலங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில், சோழ தேசத்தில், காவிரி கரையில் எண்ணற்ற தலங்கள். அந்த தலத்துடைய வரிசையில் இருக்கிற முக்கியமான 6 ஸ்தலங்கள் ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மயூராஞ்ச அர்ஜுனம், சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சியம், காசி க்ஷேத்திர சமான ஷட். ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மயூரம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், அதுக்கு நடுவில் அர்ஜுனம். அர்ஜுனம்னு சொல்லப்படுற ஸ்தலம்தான் இந்த மத்தியார்ஜுன க்ஷேத்திரமான திருவிடை மருதூர். அத்தலத்தில் இருக்கிற எம்பெருமானுடைய பெயர் தான் மகாலிங்க மூர்த்தி. இன்னைக்கு நிகழ்ச்சியை எப்படி ஆரம்பிச்சதுன்னா, முதல்ல வேத கோஷம். வேத கோஷம்தான் முதல் நிகழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், நாதம். பரமேஸ்வரனுக்கு வேதம் ஒரு கண்ணு, நாதம் ஒரு கண். வேத சிவ, சிவோ வேதா, சர்வ பிரயத்னேன வேத அத்தியாயி சதாசிவ. சர்வ பிரயத்தனம் பண்ணி வேத அத்தியாயனம் பண்ற வேத அத்தியாயிகளான வேத அந்தணர்கள் சதாசிவ ரூபமே. எதனால அப்படின்னா வேதத்தை திருப்பி திருப்பி ஓதுறதுனால். அப்படி வேதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மதிப்பு. ஏன்னா முதல்ல சிவன்தான் வேதம், வேதம்தான் சிவன். உடனே முதல்ல நம்ம யாரை வணங்கணும் அப்படின்னா வேதத்தை வணங்கணும். வேதம் ஓதும் அந்தணர்களை வணங்கணும். வேதத்தை விட்ட அறம் இலை, வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள.
தர்க்கவாதத்தை விட்டு மதிஞர் வளம் உள்ள வேதத்தை ஓதியே வீடு பெற்றாரே. திருமூலருடைய வாக்கியம். வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தை தவிர வேற எதுவும் தர்மத்தை காமிக்கிற நெறி எதுவும் கிடையாது அப்படிங்கிற. வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள. வேதத்துக்குள்ள ஓதத்தகும் அறங்கள் எல்லாம் அத்தனை தர்மங்களின் சாரமும் அதுக்குள்ள இருக்கு. சாஸ்திரங்களுக்கு வேதத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் சாஸ்திரத்துக்குள்ள இருக்கு. அப்படி வேதத்துக்கு நடுவில் என்ன இருக்கான் அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு. நம சிவாய ச சிவதராய ச அப்படின்னு பஞ்சாட்சர மந்திரம் அந்த யஜுர்வேதத்துக்குள்ள மத்தியத்தில் இருக்கிற ஸ்ரீருத்ரத்தில் இருக்கிறதுனால வேதத்துக்கு பெருமை. மகாபெரிவா சொல்றா, 4 வேதங்களுக்கு உள்ள ஜீவரத்தினமாக எப்படி ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சேஃபுக்குள்ள வச்சு ரொம்ப பாதுகாத்து வச்சிருப்பாளோ அதுபோல ஒரு விலை உயர்ந்த பொருளான சிவ அப்படிங்கிற 2 அக்ஷரம், அந்த அக்ஷரத்தை வேதத்துக்குள்ள யஜுர்வேதத்துக்குள்ள வச்சிருக்காளாம். ஏன்னா அதுதான் அந்த வேதத்துக்கே உயிராக இருக்கு. இந்த வேதத்துக்கு மட்டும் இல்லை, 5 12 திருமுறைக்குள்ள 5ஆம் திருமுறையில மத்தியத்தில் சிவ அப்படிங்கிற நாமா இருக்கு. அதுக்கு தனியாக சிறப்பான பதிகமும் இருக்கு. அதை பார்க்க போகிறோம். இந்த காவிரி ஸ்தலங்கள்லாம் ஒன்றா பார்த்துட்டு வரும்போது அந்த இதையும் பார்க்க போகிறோம். வேதத்துக்குள்ள ஜீவரத்தினமாக இருக்கிற சிவநாமா எப்படி முக்கியமோ அப்படிக்குள்ள திருமுறைக்குள்ளேயும் நடுவில் மத்தியத்தில் சிவநாமமே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிவம் பரம கல்யாணம் அவ்யாஜ கருணாநிதிம் ததாக்ஞாம் சௌக்கிய ஜனனிம் வந்தே வக்தார்த்தி ஹாரிணி. ஸ்ரீதர ஐயாவாள் பெரிய மகான் சிவபக்தர். அவர் சொல்றார் ஆக்யா சஷ்டி அப்படிங்கிற நூல்ல முதல் ஸ்லோகம், சிவம் பரம கல்யாணம். சிவ அப்படிங்கிற 2 அக்ஷரம் அது ரொம்ப மங்களகரமானது. பரம கல்யாணம் அவ்யாஜ கருணாநிதி.
எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லாமல் அனுகிரகம் பண்றது அந்த ரெண்டு அக்ஷரமா. அந்த அக்ஷரத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பரமசிவனார். ததாக்யாம், அப்படியாப்பட்ட ஆக்யா அப்படிங்கிற பேருடைய அந்த நாமங்கள், சிவநாமங்கள் என்ன மகிமை அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பேர் இருக்கு, அது அவரைத்தான் குறிக்கும்னு சொல்லுவா இல்லையா, அது அவரை குறிக்கும். ஆனால் இந்த சிவ அப்படிங்கிற நாமம் பரமேஸ்வரனுடைய பேரை மட்டும் குறிக்கல, அவருடைய மங்களகரமான தன்மையை குறிக்கிறது, அவருடைய சிறப்பை குறிக்கிறது, அவருடைய கருணையை குறிக்கிறது. அதனால அதுக்கு ஆக்யாங்கிற பேர். ததாக்யாம் சௌக்கிய ஜனனியும். சௌக்கியத்தை யாரு நமக்கு கொடுப்பா அப்படின்னா, நம்ம ஆற்றுல இருக்கிற அம்மா தான் நம்மளுடைய சௌக்கியத்தை பற்றி நினச்சிட்டே இருப்பா. அதுபோல் உயிர்களுடைய சௌக்கியத்தை மனசுல நினச்சின்னு இருக்கிற ரெண்டு அக்ஷரமுடைய சிவநாமம். பரமேஸ்வரனுடைய நாமம் இருக்கே, அது வேற, பரமேஸ்வரன் வேற இல்லை. அதனால பரமேஸ்வரனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த உயிர்கள் மேலே அவர் வைத்திருக்கிற அன்பு. அந்த அன்பு எப்படி வெளிப்படுறது அப்படின்னா, இந்த உயிர்கள் எல்லாம் பசுபாசம் நீங்கி பதிபாசம்னு பரமேஸ்வரன் பேரில் பக்தி வைக்கிற போது தெரியாது. வந்தே வக்தார்த்தி ஹாரிணி. யாரு வாக்குல இந்த பேரை வச்சிருக்காளோ, சிவ அப்படிங்கிற நாமத்தை வச்சிருக்காளோ, அந்த வாக்குல வைத்திருக்கிறவருடைய சகலவிதமான துக்கத்தையும் போக்கி கேடையும் நீக்கி அவளுக்கு அனுகிரகம் பண்ற பேராற்றல் உடையது அந்த சிவ அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம். வந்தே வக்தார்த்தி ஹாரிணி. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவருமாவ, சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என சிவகதிதானே, சிவ சிவ என சிவகதிதானே.
இந்த சிவநாமத்துடைய மகிமையை பற்றி சொல்லிட்டே வர்ற போது ஆக்யா சஷ்டியில மூணாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீதர ஐயாவாள் நமக்கு அனுகிரகம் பண்றார். ஸ்லோகம் பெருசா இருக்கு, வடமொழியில இருக்கு, ஆனா அதோடைய அர்த்தம் தான் ரொம்ப ருச்சியா இருக்கு. கலி தனது வெள்ளம் போல அடிச்சுட்டு போறதான். அந்த வெள்ளம் போல கலி வெள்ளத்தில் அடிபட்டுண்ட ஜனங்கள் உயிர்கள் எல்லாம் என்ன பண்றதா அப்படின்னா, இந்த வர்ணாசிரம நெறிங்கெல்லாம் உண்டு, நமக்குன்னு உண்டு உண்டு, நம்ம இப்படித்தான் இந்த குலத்தில் பிறந்திருக்கோம், இப்படி இப்படி நியதியோட இருக்கணும், இந்தபடி அனுஷ்டானங்கள்லாம் பண்ணணும், இப்படி இருக்கணும்னு இருக்கு. ஆனால் அதெல்லாம் இந்த கலிகாலத்தில் பண்ண முடியாம போயிட்டு நித்திய நைமித்திய கர்மாக்களையே செய்யக்கூடிய நிலையில ஜீவன்கள் எல்லாம் இல்லை அப்படிங்கிற பரிதாப நிலைக்கு உயிர்கள் எல்லாம் வர்றதுனால என்ன பண்றது அப்படின்னா, கலிபுருஷன் அத்தனையும் ஆக்கிரமிச்சுடுறானா. நீ உயரத்துக்கு வழி என்ன அப்படின்னு பார்க்கிற போது ஒரே ஒன்று தான் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சொல்றார், சிவபஜனை. சிவநாமத்தை சொல்லி பஜனை பண்றதுக்கு உள்ள பாக்கியம் யாராருக்கெல்லாம் வாய் இருக்கு, பேச முடியும், நாக்கு இருக்கோ அவ அந்த சிவநாமத்தை சொல்லி உய்ந்துடலாம். இதுகாரும் தியானம் பஜனை முறையும் மட்டுமே உலகை காக்க இயலும். சிவத்தியானம் சிவபஜனை. இதுக்கு ஏதாவது ஐசா பைசா செலவா அப்படின்னா இருக்கிற இடத்திலிருந்தே இதையெல்லாம் பண்ணலாம். இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. துகாராம் மகாராஜ் சொல்றார், காலலம்பனும் பல் தேய்க்கணும்னு கூட இல்லைப்பா. நாமா சொல்றதுக்கு ஏதாவது கண்டிஷன் ஏதாவது உண்டா? ஒன்றுமே இல்லையா. படுத்துட்டு இருக்கிறது கூட சிவ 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 சிவன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இந்த சிவபக்தாள்லாம் எப்படி இருந்தாங்கிறத பெரிய புராணத்தில் அழகான பாட்டில் சொல்றார். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும். அவ தியானம் எப்படி இருக்கா? இப்படியெல்லாம் இருந்தால் மன்றாடும் மலர்பாதம், திருமன்று அப்படின்னு சொல்லப்படுற சித்சபேல நர்த்தனமாடுற எம்பெருமானுடைய திருவடியை மறக்காம். குன்றாத மனமுடையார்.
தொண்டராம் குணம் மிக்கார். அடியார்கள் எப்படி இருந்திருக்கா அப்படின்னா, வாழ்ந்து காட்டிருக்கா அப்படின்னா, நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் இந்த நாமத்தை மறக்காம இருக்கணும். இப்போ ஒரு பாகவதர் வந்து பஜனைக்கு வர்றார். வந்து உட்கார்ந்த உடனே அந்த புண்டரீகம்ங்கிறது போடுறார் இல்லையா? ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. இப்படி இவர் சொல்ற போது வாய மூடின்ற நம்ம இருக்கப்படாதான். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. வாய் மூடி இருந்தா எவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிறத ஒரு ஸ்லோகத்தில் அழகாக சொல்றார் ஒரு பெரியவர். விஹிதமகில கர்மா பிராமணான் முனீந்திரைஹி விதி நியம சமேதம் சக்கியதே நைவ கர்த்தும் ததகிலமிஹித்வா யோ மகாதேவ சப்தம் படதி பலமசேஷம் பிராப்னுயாத் சோனவத்யம். சிவநாமத்துக்கு தான் எவ்வளவு மகிமைங்கிறார். ஒருவன் இவ்வுலகில் பிறந்து அவன் செய்ய வேண்டிய புண்ணிய கர்மாக்களை எல்லாம் செய்து புண்ணியங்களை பெறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவும் நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா, பெரிய ரிஷிகளாகவும் முனீந்திரர்களாகவும் இருக்கிறவாளால கூட இந்த கர்மாக்களை எல்லாம் லோபமில்லாமல் செய்ய முடியாது. ஏன்னா திரிகால சந்தியாவந்தனம் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற காலம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, திரிகால சந்தியாவந்தனம் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அல்ப, ரொம்ப ரொம்ப அது பண்ணுறவாளை பார்க்குறது ரொம்ப அல்பம், துர்லபமாக இருக்குது. ஒரு அல்பமான பேர்கள் தான் கொஞ்சம் பேர் தான் பண்ணிட்டு இருக்கா திரிகால சந்தியாவந்தனம். ஆனால் நம்ம எவ்வளவு சந்தியாவந்தனம் பண்ணணும், எவ்வளவு அர்க்கியம் விடணும், எவ்வளவு காயத்ரி பண்ணணும், இந்த கணக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் பண்ண முடியாமல் போகிற ஒருவன் ஏதோ ஒரு பஜனைக்கு போய் உக்காந்தான். உட்கார்ந்த உடனே ஒரு பாகவதர் புண்டலீகம் போட்டார். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. இந்த ஹர ஹர மகாதேவான்னு இவன் சொன்னான் இல்லையா, இந்த சொன்ன உடனே இந்த மகாதேவ சப்தம் என்ன பண்றதான், இதுவரைக்கும் இவன் பண்ண வேண்டிய நித்திய நைமித்திய கர்மங்கள் பண்ணாமல் இருந்ததுனால இருக்கிற பாவத்தை எல்லாம் போக்கி இந்த மகாதேவங்கிற சப்தம், இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம் அதான். போக்கினா மட்டும் போதாது, பாபங்களை எல்லாம் போக்கினா மட்டும் போதாது, இவன் இவ்வளவு காலமும் இதையெல்லாம் ஒழுங்கா பண்ணான்னா என்ன புண்ணியம் உண்டோ அத்தனை புண்ணியத்தையும் இந்த மகாதேவ சப்தம் கொடுத்துருதான். அதனால ஒரு நேரமும் கூட யாராவது ஒருத்தர் ஒரு பஜனைக்கு போகிற போது ஒரு நாமாவளி சொன்னால் திருப்பி நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. புண்டலீகம் போடுற போது நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. சொன்னால் எத்தனை புண்ணியம், சொல்லலைன்னா எத்தனை புண்ணியங்களை நம்ம இழக்கிறோம். இந்த பரமேஸ்வரன் யாருங்கிறத சொல்ல, மகாதேவ சமோ நாஸ்தி யதா தேவோ ஜகத்ரயே பஞ்சாட்சர சமோ மந்திரோ நபூதோ ந பவிஷ்யதி. மகாதேவருக்கு இணையான தெய்வம் மூ உலகிலையும் கிடையாது. யாரு சொல்றா அப்படின்னா சாஸ்திரங்கள்லாம் நிச்சயம் பண்றதான், இதுதான் சத்தியம் அப்படி. யதா தேவோ ஜகத்ரயே பஞ்சாட்சர சமோ மந்திர. பஞ்சாட்சரத்துக்கு திரு ஐந்தெழுத்துன்னு சொல்லப்படுற ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரத்துக்கு சமமான மந்திரம் நபூதோ ந பவிஷ்யதி, மூ உலகிலையும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இந்த சிவ நமசிவாய ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரங்களை, அந்த நாமத்தை சொல்றதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் இருக்கிறதுனால பஞ்சாட்சர மந்திரம் மிக உயர்ந்தது. பஞ்சாட்சரம் மகாமந்திரம், அதனால பஞ்சாட்சர மகாமந்திரம். பஸ்மேதி பரம ஔஷதம். இந்த ஓம் நம சிவாயன்னு சொல்லி இட்டுக்கிற விபூதி இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன அப்படின்னா இது பரம ஔஷதம். இதை விட உயர்ந்த மந்திர மருந்து ஒன்றும் கிடையாது. ஔஷதம்னா மருந்து. மகாதேவ பரோபந்துர், மகாதேவன் அவன்தான் இந்த உயிர்களுக்கெல்லாம் பரோபந்து, உயர்ந்த பந்து. அப்படின்னா சுற்றம்னு நீங்க யாரையும் சொல்லிக்க முடியாதான் இந்த உலகத்தில். யாரையும் நீ சுற்றம்னு சொல்ல முடியாது. உற்ற துணை யார் அப்படின்னா பரமேஸ்வரன் தான். மகாதேவ பரோபந்துர் இது சாஸ்திர நிச்சயா. சாஸ்திரம் இதையே நிச்சயம் பண்றது, சந்தேகம் வேண்டாம். இந்த சிவபக்தியை எத்தனை நாள் சார் பண்ணிட்டே இருக்கிறது?
இதுக்கு கணக்கு உண்டா? எத்தனை நாள் வரைக்கும் பண்ணிட்டே இருக்கலாம். யாவன்ன ஆயதி மரணம் யாவன்ன ஆக்ரமதே ஜரா யாவன்ன இந்திரிய வைகல்யம் தாவத் பூஜய சங்கரம். மரணம் வரும் வேளை வரைக்கும் சிவ பூஜை பண்ணணும். நம்மளுடைய உடம்புல பிணி வந்து நம்மளை படுக்கையில போடுற வரைக்கும் சிவ பூஜை பண்ணணும், சிவ சிந்தனையில இருக்கணும். இந்திரிய வைகல்யம் அப்படின்னா புலன்கள் எல்லாம் நம் வசப்பட்டு இருக்கணும் நம்மள்கிட்ட. ஆனால் என்னவாகும் அப்படின்னா இறுதி காலத்தில் கண்ணு பார்க்க வேண்டியதை பார்க்காது, காது கேட்க வேண்டியதை கேட்காது. சொல்லு சொல்லுன்னு சொல்லுவா, பகவான் நாமாவை வாக்கு சொல்லாது. அப்படி ஒரு பரிதாப நிலைக்கு போன மாதம் வரைக்கும் ஜோராக இருந்தார் சார், இந்த மாதம் உடம்பு முடியல. அவனா அவருக்கு என்ன அப்படின்னா அப்படி ஒரு நிலைமை உடம்புக்கு வந்துடும். அந்நேரம் வரும் வரை பட்டினத்தார் சொல்றார், காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பால் உன் கடைவாய் படும் முன்னே, மேல் விழுந்தே உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே குற்றாலத்தானையே கூறு. அப்படின்னா குற்றாலத்தில் இருக்கிற எம்பெருமான் அந்த கடைசி நேரத்தில் சொன்னா கூட, காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பால் உன் கடைவாய் படும் முன்னே, மேல் விழுந்து உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே குற்றாலத்தானையே கூறுனா, குற்றாலத்தான் ஒரு நேரம் அவருடைய நாமத்தை குற்றாலிங்க பெருமானே அப்படின்னு சொன்ன உடனே அனுகிரகம் பண்றாராம் இந்த ஜீவன்கள். அப்படியாப்பட்ட சுவாமியை புலன்கள் நாசமாகறதுக்கு முன்னாடி சிவபக்தி பண்ணி சிவத்தியானம் பண்ணி சிவநாமத்தை சொல்லு. இந்த சிவநாமம் எப்படியாப்பட்டது அப்படின்னா, வியாதிக்கு மருந்துன்னு ஒன்று உண்டு. அந்த மருந்தை சாப்பிட்ட உடனே இந்த வியாதி போயிடும். இந்த பிறவி பிணிக்கு மருந்து ஒன்று உண்டு. அது எது அப்படின்னா சிவநாமங்கிற. வியாதீனாம் பேஷஜம் யத்வத் பிரதிபக்ஷம் ஸ்வபாவத தத்வத் சம்சார தோஷானாம் பிரதிபக்ஷம் சிவஸ்திதா. சிவ அப்படிங்கிற ரெண்டு அக்ஷரம் பிறவி பிணிக்கு மருந்து, பெரிய மருந்து.